ஸோ காய்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்ம மீன் தொட்டி வந்து ரொம்ப பாசம் முடிச்சு போச்சு. இங்கே பாருங்க, ரொம்ப அழுக்காயிடுச்சு. இப்போ வந்து மீன் தொட்டியில இருக்க தண்ணியை மாற்ற போறோம். இது மீன் தொட்டியில நண்பர்களே, ஃப்ரிட்ஜு பெட்டி, அதான் நம்ம மீன் தொட்டியா வச்சிருக்கோம். ஒரு பத்து ஜோடி மீன் வாங்கி விட்டோம். இப்போ பாருங்க, வத வத வதான்னு குட்டி போட்டு இங்க பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு மீன் வந்துருச்சு. உள்ள எத்தனை மீன் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் வந்து மீன் தொட்டியில இருக்கிற இறைச்சி இறைச்சி புது தண்ணியில ஊத்திக்கிட்டு இருக்காரு.
குஞ்சு குட்டி குட்டி
பத்து ஜோடி மீன் தான் வாங்கி விட்டோம். இங்க பாருங்க, வெறும் கப்பி பிஸ்ஸா இருக்கு நம்மகிட்ட.
பிடிக்க பிடிக்க வந்துகிட்டே இருக்கு.
பிடிக்க பிடிக்க வந்துகிட்டே இருக்கு. அண்ணன் சொல்றாப்புல, கடல்ல கூட அவ்வளவு மீன் இருக்காது, நம்மகிட்ட அவ்வளவு மீன் இருக்கு. ஸோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் மீன் இருக்கு, நிறைய மீன் இருக்கு. இப்போ இப்போ அலசி எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, எடுக்க எடுக்க மீன் வருது. ஒரு வாட்டி விட்டு அலசினோம்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மீனாவது வந்துருது. இன்னும் உள்ள ஏகப்பட்ட மீன் இருக்கு. தொட்டியை க்ளீன் பண்ணும்போது எப்படியும் ஒரு ஆயிரம் மீன் வந்துரும் போல. இருக்கிறது இது இவ்வளவுதான். இன்னும் ஏகப்பட்ட குஞ்சுகள் உள்ள கிடக்கு. நான் உங்களுக்கு வந்து இந்த மீன் தொட்டியை க்ளீன் பண்ணிட்டு இந்த தொட்டியில விடும்போது நான் உங்களுக்கு மீனை காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உள்ள இருக்க தண்ணியை இறைச்சி ஊற்றிக்கிருக்கோம், மோந்து மோந்து ஊற்றிக்கிருக்கோம். சின்ன சின்ன பொடி குஞ்சு மீன் ஃபுல்லாக இதில் விழுந்துரும். இதை தூக்கி வந்து நம்ம அந்த தொட்டியில இதில் போட்டுருவோம். அந்த சின்ன டவரா இருக்குல்ல, டவரா இல்லை பிளாஸ்டிக் வாளி, அந்த பிளாஸ்டிக் வாளியில போட்டுட்டோம்னா மீன் அதில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த தொட்டியை க்ளீன் பண்ணிட்டு இங்கே இருக்கிற மீன் ஃபுல்லாக ஃப்ரெஷ் தண்ணியை உள்ளே ஏற்றிட்டு நம்ம இந்த மீனை ஃபுல்லாக அதில் விட்டுருவோம். நான் உங்களுக்கு கடைசியாக வந்து மீன் தொட்டியை க்ளீன் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. இப்போ பாருங்க, ஒரு முக்கால்வாசி தண்ணி இறைச்சாச்சு, இன்னும் காவாசி தண்ணி இருக்கு. ஆனா மீன் இங்கிட்ட அங்கிட்டு ஓடுது, குறுக்கா மறுக்கா ஓடுது நண்பர்களே மீன். இது வந்து கடைசி தான் வரும். எல்லா தண்ணியும் முடிஞ்ச பிறகு கடைசி கப்புல தான் அந்த மீன்லாம் நம்ம பிடிக்க முடியும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் தொட்டியில கிடக்க சங்கு ஃபுல்லாக எடுக்கிறாரு. சங்கு சிப்பி அது ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இங்க போட்டு அலசுறாரு, எதுவும் தேருதான்னு. இங்க பாருங்க சங்கு. இந்த சங்கு வந்து நாங்கள் ராமேஸ்வரத்துல இருந்து எடுத்துட்டு வந்தோம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பாம்பன் பாலம் வீடியோ. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ எடுக்கும்போது இந்த சங்கு நம்ம அங்கே வந்து எடுத்துட்டு வந்தோம். இப்ப பாருங்க, அலசுவார் பாருங்க, ஏகப்பட்ட மீன் வரும் பாருங்க.
ஐயோ,
இங்க பாருங்க, பாசத்தை பாசக்கார மீன் பாசத்துல போய் தங்கி இருக்குங்க பாருங்க. இங்க பாருங்க மக்களே, இங்க பாருங்க மீன் எப்படி துள்ளி விளையாடுது. கலரை பாருங்க, சென மீன் உங்களை பார்த்தாலே தெரியுது பாருங்க. இன்னும் மீன் இதுக்குள்ள ஓடிக்கு இருக்கு, நமக்கு கண்ணுக்கு தெரியுது. ஆனா நம்ம கேமரால தெரியுதா இல்லையான்னு தெரியல. நான் ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டு எத்தனை மீன் இருக்கு சொல்றேன் வீடியோ கடைசியில. இங்க பாருங்க, அடுத்த மீன் சென மீன். ஃபுல்லா சென மீனா அடியில போய் கிடக்கு. பாருங்க, கலரை பாருங்க. அது ஆண் மீன், இது பெண் மீன். என்ன இது ஆண் மீன் தானே?
இது ஆனா இது சனை அழகா இருக்கு.
இது சென பெண் மீன்.
சரி,
இன்னொரு சென மீன் இங்க ஆண் மீன் தானே அது?
பக்கத்தில் இருக்குது ஆணை ஒன்று. சரி, ஒன்று
ஆண் மீன் ஒண்ணு, சென மீன் ஒண்ணு. அதான் நண்பர்களே, ஒரு பத்து ஜோடி தான் வாங்கி விட்டோம். அண்ணன் அலசிக்கிட்டே இருக்காப்புல.
ஆணை அது எவ்வளோ சூட்டாக இருக்கு, பிடிக்கவே முடியல தானே.
ஆண்கள் எப்பவுமே ஜூட்டா தானே இருப்பாங்க.
அது பொறுமையாக எடுக்கணும் மீனை. குச்சி குச்சி மீன்லாம் இப்போ ஓடிடும்.
அந்த அண்ணன் என்ன சொல்றாருன்னா, மீன் தண்ணி மாத்தும் போது பொறுமையா எடுக்கணும்ன்றாப்புல.
குஞ்சுலாம் இருக்கு. சரி,
இங்க பாருங்க,
பொறுமையாக எடுக்கணும். இந்த பத்தியா எவ்வளோ குஞ்சு பத்தியா?
ஆஹ் பொறுமையா எடுக்கணும், இல்லைன்னா எங்கிட்டாவது தவி போயிடும், ஒரு உயிர் சேதம் அடைஞ்ச மாதிரி ஆகி போயிடும் நண்பர்களே.
சரி, கோணம் இந்த குஞ்செல்லாம் பொறுமையாக எடுக்கணும்.
மீன் வளர்க்குறது முக்கியம் இல்ல, பொறுமை தான் முக்கியம். இங்க பாருங்க, நாங்க எவ்வளவு பொறுமையா எடுத்து ஒரு குட்டி மீன் கீழே தவிர்த்து பாருங்க. இது இப்ப நம்ம எடுத்து தொட்டிக்குள்ள விட்டுருவோம்.
இந்த
ஆமா, தவுது பாருங்க.
இது வர எடுக்கவே முடியாது. இதை
ஆஹ் எடுத்தா எடுத்துட்டாப்புல, அவரே சொல்லிக்கிறார், எடுத்துட்டாப்புல. தண்ணிக்குள்ள விடுங்கண்ணே.
எத்தனை மீன்
மீன் மீன் தண்ணி மாத்தும் போது சங்கு இதெல்லாம் போட்டு வச்சோம்னா அதுக்குள்ளேயும் பார்க்கணும். ரெண்டு மீன் கிடக்கு பாருங்க. இப்ப நம்ம மூணு உயிர் சேவ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
பிடிக்க முடியாது. லைட்டாக அமுக்கிறவங்கள செத்து போயிடும்.
தண்ணிக்குள்ள விட்டாச்சு நண்பர்களே, அவாட்ட ஓடிடுச்சு பாருங்க. இன்னும் அலசிக்கிட்டே தான் இருக்கும். பாருங்க, இதுதான் பெரிய மீன்.
அது சொன்ன மீன் இதுக்கு லேசான மீன்.
அது பக்கத்துல ஒரு செனை படுத்து கிடக்கு பாருங்க, ஒரே மாதிரி இருக்கு.
ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும்.
அதுவும் சென மீன் தானே
இது எவ்வளோ பெருசு! ஏதோ ஃபஸ்ட்டு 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 விட்டு
பாருங்க, இப்படி மயில் கலர்ல இருக்கா. நண்பர்களே, இதை வந்து நாங்க வந்து ஒரு பொழுதுபோக்குக்கு தான் வளர்க்குறோம், நம்ம வியாபார நோக்கத்துல வளர்க்கல. இந்த மீன் பேரு அதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா நமக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க.
எவ்வளோ அழகா இருக்கு பாரு இந்த வாழை. இந்த வாழை எவ்வளோ அழகா இருக்கு பாரு.
இந்த பாருங்க, வால் எவ்வளவு அழகா இருக்கு அண்ணன் சொல்றாப்புல. மயில் வால். அண்ணே அப்படியே தூக்கி காட்டுங்கண்ணே.
ம்,
பாத்தீங்கன்னா இந்த வால் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ஆஹா, தரமா இருக்கு. இங்க பாருங்க, சரியான மீன், சரியான சனை.
சரியான
அண்ணே அப்படியே மீனை தூக்கி விடுங்கண்ணே. லகுட்டு மணிக்கு இருக்கு, லகுட்டு லகுட்டுன்னு வாங்க, லகுட்டு மீன் சரியான சட்டை. அடியில கிடக்கு, பாசத்துல போய் பதுங்கி கிடக்கு.
ம்,
பாசக்கார மீன் பாசத்துலதான் இருக்கும் போல.
ஓகே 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 மாதிரி எவ்வளோ கண்ணுக்கு தெரியல அந்த மீன் எப்படி எடுத்துட்டு போய் கையில் இங்கே இங்கே ஃபுல்லாக கையில் இருக்கு.
அதான் உள்ளங்கையில இருக்கு பாருங்க,
கண்ணுக்கே தெரியல அந்த மீன்லாம். பொறுமையாக போய் எடுக்கணும் இந்த மீன். அப்புறம் இந்த ரெண்டு மீன் இருக்கு தெரியுதா?
ரெண்டு மீன் இருக்கு. ஆமா, அதுல வேற ஒரு மீன் இருக்கு.
ஆ
மூணு மீன். மீன் வளர்க்கறது முக்கியம் இல்ல, மீன் தொட்டி தண்ணி மாத்தும் போது பொறுமைதான் முக்கியம். ஸோ நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா மீன் தொட்டியில இருக்கிற தண்ணியை முக்காவாசி இறைச்சாச்சு. முக்காவாசி இல்ல, முழுசாவே இறைச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி தான் இருக்கு. இங்க பாருங்க, மீனோட கலரை பாருங்க. இப்ப இறைச்சி தள்ளிக்கு இருக்கும். ஒரு சில மீன்லாம் நம்மகிட்ட ஜூவை காட்டுது, கீழே கீழே போய் விழுந்துருது. அந்த மீனை பிடிச்சாச்சு பாருங்க. இந்த ஒரு ஆண் மீனா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த பால் மீன் அவ்வளோ சூட்டா இருக்கு பாருங்க.
ஆண் மீன் எவ்வளவு ஜூட்டா இருக்கு.
எதை பிச்சு காட்டலாம் பார்க்குறேன் வீடியோ ஓடி ஓடி போங்க.
அண்ணன் வேற ரொம்ப மன வருத்தப்படுறாரு, நம்ம வியூவர்ஸுக்கு அந்த ஆண் மீனை காட்ட முடியல அப்படின்னு சொல்லி.
சூப்பரா
இப்போ பார்த்தீங்கன்னா அடியில இருக்கிற தண்ணியை நாங்கள் இறைச்சி ஊற்ற போறோம். ரொம்ப அடியில வந்துருச்சு, மீனும் சிக்க மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் இறைச்சி ஊத்துனோம்னா கரெக்டாக வரும். அதான் இப்போ இறைச்சி ஊற்ற போய்க்கிருக்கோம் பாருங்க.
இங்க ஒரு மீன் கிடக்குடா. இங்க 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 கிடக்குற மீன் வர்றா. ஊத்தியும் ஒரு மீன் கிடக்குடா. இருடா.
நான் இறைச்சி ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது இந்த மீன் வந்து கீழே விழுந்துருச்சு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கலரு தரமான கலரா இருக்கு, மயில் மாதிரி இருக்கா. இந்த மீன் பேர் தெரிஞ்சா உங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதாவது கட் பீஸுக்கு வந்து நிறைய வகையான கட் பீஸ் இருக்கு. இது என்ன வகைன்னு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. தவி ஓடிடுச்சு. மீன் தொட்டில தண்ணியை போல இறைச்சாச்சு. பாசத்தை பாருங்க, ஏகப்பட்ட பாசம் இருக்கு. இங்க பாருங்க அண்ணே, இதுல ஒரு மீன் இருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, இங்க ஒரு மீன் இருக்கு பாருங்க. பண்ண எடுத்துல உருவாப்புல மீன். அது அந்த ஆண் மீன் தானே அப்போதான் துள்ளிக்கு இருந்துச்சு, புடிச்சாச்சு. இங்க பாருங்க,
அதோட பெருசு ஒண்ணு இருக்கு.
அதோட பெருசு இருக்கான். இங்க பாருங்க, வெறும் சென்ன மீனாதான் இருக்கு நம்மகிட்ட. இன்னும் உள்ள ஏகப்பட்ட மீன் இருக்கு நண்பர்களே, அதை அலசிக்கிருக்கோம். இங்க பாருங்க, அலச அலச மீனாதான் வந்துட்டு இருக்கு. பாசம் பிளஸ் மீன், பாசக்கார மீன்.
சீக்கிரம் ஆண் மீன் அந்த
இதா பாருங்க ஆண் மீன். அப்படியே எப்படிங்க, அப்படியே இருக்குங்க.
இது ஆண் மீன் அவளை கையில பிடிக்க முடியாது, சூட்டா இருக்கு பாரு. இந்த சார்
எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க நண்பர்களே. இந்த மீன் பிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போயிருது.
கையில வேணாச்சும் அதை காட்டுறேன்.
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆண் மீன்.
ஆண் மீன் மயில் மாதிரி இருக்கா?
ம்
எப்பவுமே ஆண்கள் தான் அழகு.
இங்க என்ன எவ்வளோ மீன் இருக்கு அதுக்குள்ள. இங்க அரிக்க அரிக்க வந்துக்கிட்டே இருக்கு. இங்க
வலையை அரிக்க அரிக்க மீன் வந்துகிட்டு தான் நண்பர்களே இருக்கு. இன்னொரு வாட்டி அரிப்போம்னே அரியனே. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் மீனை கீழே விட்டாரு போல, அதான் புழைக்கி இருக்காப்புல, புழைக்கி விட்டாரு, ஒரு உயிரை காப்பாத்திட்டாரு. Save fish save life. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மீன் வந்தா மணிக்கே தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்ம மீன் தண்ணியை ஃபுல்லாக இறைச்சாச்சு. இது வந்து புது தண்ணியை ஊற்றிருக்கோம். இதை கையை விட்டு அலசி விட்டுட்டு இந்த தண்ணியை ஃபுல்லாக கீழே கொட்டிட்டு அதுக்கப்புறம் இது பண்ண போகிறோம். நம்ம மீன் தொட்டி கழுவும் போது எந்த ஒரு லிக்யூடோ எந்த ஒரு ப்ளீச்சிங் பவுடரோ எதுவும் போட்டு கழுவக்கூடாது. காரணம் என்னன்னா மீன் வந்து செத்து போயிடும், அதனால சுவாசிக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம மீன் தொட்டியை க்ளீன் பண்ணியாச்சு. எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணக்கூடாது, கொஞ்சம் பாசம் இருக்கணும். அந்த சின்ன டவரால இருக்கிற மீனை ஃபுல்லாக அதில் எடுத்து விட்றோம். எப்படி துள்ளி விளையாடுது பாருங்க நண்பர்களே.
இல்லை எத்தனை மீன் இருக்கும்னு நீங்கள் எண்ணி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே தொடர்ந்து நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மணிக்கே நம்ம இப்போ வந்து மீன் தொட்டி கழுவும்போது ஃபுல்லாக கழுவக்கூடாது. ஏன்னா பழைய பாசங்கள் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கணும். இருந்தால் தான் அந்த மீன் பழைய ஆக்சிஜனை சுவாசித்து உயிர் வாழும். நம்ம ஃபுல்லாக ஏதோ ஒரு சோப்பு பவுடரோ இல்லை ஏதாவது ஒன்று போட்டு கழுவிட்டோம்னா அந்த மீனால் சுவாசிக்க முடியாது. இங்கே பாருங்க, இன்னும் எடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்காப்புல, மீன் வந்துக்கிட்டே இருக்கு. இங்கே பாருங்க நம்மளுக்கு எவ்வளோ பெரிய சென மீனுன்னு, பெரிய சென மீன்.
குஞ்சு பூரா குஞ்சு.
பூரா குஞ்சுகள் தான், அக்னி சிறகுகள்.
என் கையில் இருக்க கட்டாரில் இந்த குஞ்செல்லாம் தெரியுதா?
நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, மீன் குஞ்சு தெரியுதான்னு கேட்குறாப்புல அண்ணே.
கட்டாரில் நீ இந்த
ஆ பாருங்க எப்படி இருக்குன்னு.
அது போச்சு.
அண்ணே அப்படியே கவுத்தி விடுங்கண்ணே.
அதான் தண்ணியை வெளியேற்றணும். அந்த தண்ணியை சேர்க்கக்கூடாது. தண்ணி க க கன்றாவே பொறுமையாக பிடிச்சிட்டு
பொறுமை பொறுமை பொறுமை. எப்பவுமே மீன் தொட்டியை கிளீன் பண்றதுக்கு பொறுமை தான் மிக அவசியம். அது அண்ணன் சொல்றாப்புல.
தோசை
இங்க பாருங்க,
இதெல்லாம் அமுக்கி பிடிக்கக்கூடாது, சாஃப்டாக பிடிக்கணும்.
சாப்பிட்டா பிடிக்கணும், சாப்பிட்டு ஹேண்டில் பண்ணணும்.
எவ்வளோ அழகாக இருக்குது அந்த சேலை.
இது என்ன வகையான மீன் தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கட் பீஸ்ன்னு சொல்லாதீங்க, கட் பீஸ் தான். கட் பீஸ்ல வகைகள் நிறையா இருக்கு. இது என்ன வகைன்னு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ணே அரைச்சி விட்டுருவோமா?
யார் சொல்லி அதையெல்லாம் முன்னாடிக்க பிடிச்சாச்சு.
இந்த பாக்ஸுக்குள்ள பாருங்க, கண்ணுக்கு தெரியாத பொடி குஞ்சுகள்லாம் இருக்கு. கேமரால தெரியுதா தெரியலையான்னு தெரியல. தூக்கி ஊத்தி விடுங்கண்ணே.
ம் தெரியல எத்தனை மீன் எடுக்கிற உள்ள?
உள்ள பாருங்க எத்தனை மீன் கிடக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பழைய தண்ணி.
இந்த ஒரு மீன் அப்படியே மீன் மீன் உள்ள இந்த ஒரு இருந்து அடிக்கிறார்.
ஆ வருது வருது வருது.
வாழப்பியா?
அதான் அதான் வாடு வர மாட்டேங்குது, வர்ற மாதிரி வந்துட்டு ஓடிடுது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பொடி மீனை பாருங்க, அப்படியே எப்படி ஓடுது பாருங்க.
ம்
ஊத்தியாச்சு.
கடைசி விட்டாச்சு எல்லாத்தையும்.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐநூறு மீன்கள் இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. பெரிய மீன் வந்து ஒரு பத்து மீன் இருக்கு. அந்த பொடி குஞ்சுகள் எல்லாம் சேர்த்து ஒரு ஐநூறு மீன் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல அடிக்கடி இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சி இறைச்சி ஊற்றியாச்சு, ஃபுல்லாக நெப்பி வச்சாச்சு, மீன் உள்ளே விட்டாச்சு. இருட்டாயிருச்சு, மணி ஏழு ஆயிடுச்சு, ஃபுல் வேலையும் முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்க, இனி அடுத்த மாதம் தான் மீன் தொட்டி கழுவணும். மந்த்லி ஒன் டைம் மீன் தொட்டி கழுவிக்கிருக்கோம். ஒரு மாதத்துக்குள்ளேயே நிறையா பாசங்கள்லாம் வந்துடுது.